அன்றைக்கு ஒரு அடிமை பெண், நாகமான் வீட்டில் அந்த அடிமை பெண், அவளுடைய சூழ்நிலை எப்படி கஷ்டமா இருந்தா கூட கர்த்தரை மகிமைப்படுத்தினாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் எவ்வளவு நல்ல சூழ்நிலைகளை கொடுத்திருக்கிறார். கர்த்தரை நம்ம மகிமைப்படுத்தாமல் இருக்கலாமா? இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை மகிமைப்படுத்துவேன் ஆண்டவரே, உங்களுடைய பிரஸ்தாபத்தை நான் சொல்லி வருவேன் ஆண்டவரே, உங்களுடைய துதியை நான் சொல்லி வருவேன் ஆண்டவரே. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அடிக்கடி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க துதிக்க துதிக்க துதிக்க, நம்ம ஆராதித்தோம் இல்லையா? துதிக்க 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 என்ன இறங்கி வந்தது? தேவ மகிமை. ஆலயம் முழுவதும் தேவ மகிமை இறங்கி வந்தது. இன்னைக்கு நீங்க துதிச்சீங்கன்னா உங்க நடுவுல உங்களுடைய ஆலயமாகிய உங்கள் மேல தேவனுடைய மகிமை இறங்கி வரும். ஹல்லேலூயா. அதை மாம்சமான யாவருடைய கண்களும் ஏகமாய் காணும். ஹல்லேலூயா. நீங்க ஒரு நாளும் நினைக்காதீங்க, ஆண்டவருடைய மகிமையை நான் மட்டும்தான் பார்ப்பேன்னு நினைக்காதீங்க. உங்க மேல வருகிற, இறங்கி வருகிற அந்த தேவ மகிமையை அனைவரும் பார்ப்பார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதிகமாக ஜெபிக்க உங்களை அர்ப்பணிங்க, துதிக்க அர்ப்பணிங்க. ஏனென்றால் சாலமோன் ஜெபம் பண்ணி முடித்த பொழுது தேவ மகிமை ஆலயத்தில் இறங்கி வந்தது. ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் தெரியும், துதிக்கும் போது சாலமோன் ஆலயத்தில் மகிமை இறங்கி வந்துச்சு, ஜெபிக்கும் போது ஆலயத்தில் மகிமை இறங்கி வந்துச்சு. இதுதான் நமக்கு தெரியும் இல்லையா? இதற்கு முன்னாடி அந்த இடத்துல சும்மா துதிச்சாலும் ஜெபித்தாலும் மகிமை இறங்கி வருவதற்கு காரணம் ஒன்று உண்டு. அது என்ன நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். இந்த ஆலயத்தை கட்டுவதற்காக தாவீது ஒரு இடத்தை முன்குறித்து வைத்திருந்தான். அந்த இடம் எது சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட், ஆமென். அர்னான், ஒர்னான் என்று சொல்லப்பட்டிருக்கோம், அர்னான் என்று சொல்லப்பட்டிருக்கிறோம். அர்னானுடைய களத்தில், அந்த களம் எதுன்னு தெரியுமா? மோரியா மலை. Very good. Moriah மலையில உள்ள அந்த ஒர்னானுடைய களத்துல தாவீது குறிக்கப்பட்ட அந்த இடத்துல தான் என்ன நடந்துச்சு? தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டது. அதற்கு பிறகுதான் மகிமை இறங்கி வந்தது. ஆனால் அதனுடைய அடிப்படை என்ன தெரியுமா? மோரியா மலையில ஆபிரகாமின் அர்ப்பணிப்பு. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா என்னுடைய வாழ்க்கை மூலமா உம்முடைய நாம மகிமைப்படணும்னா அப்படியே ஸ்டைலா வந்து துதிச்சா ஜெபிச்சா முடியாது. என்னுடைய உள்ளத்துல ஒரு அர்ப்பணிப்பு, நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அர்ப்பணிப்பு இல்லாமல் துதிச்சாலும் ஜெபிச்சாலும் ஒன்றும் நடக்காது.
அது சத்தமிடுகிற வெண்கலம், கைத்தாளம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேர் துதிக்கிறத பார்த்துருக்கீங்களா? அப்படியே ஸ்டைலாக துதிப்பாங்க, உள்ளத்துலேருந்து துதிக்க மாட்டாங்க. ஆண்டவரே சொல்லிட்டா உதடுகளினால கனம் பண்ணுகிறார், உள்ளமோ தூரமாக இருக்கும். இன்றைக்கு நீங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நான் ஒரு அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, என்னை முழுவதுமா அர்ப்பணிக்கிறேன். தன்னுடைய நேசகுமாரன் என்றும் பாராமல் அந்த ஒரே ஈசாக்கை பலியிட அர்ப்பணித்த அந்த பலிபீடத்துல என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. நீங்க என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்களோ அதுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன்னு நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும்.